அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ தோள்பட்டை அப்படின்னாலே தோள்பட்டை வலி, தோள்பட்டையை கையை மேலே தூக்குறது. தோள்பட்டை அப்படின்னாவே ஒரு பந்து கிண்ண மூட்டு. நம்ம இடுப்பு மாதிரியே தோள்பட்டையும் ஒரு பந்து கிண்ண மூட்டு. ஆனால் எந்த உடம்புல எந்த ஜாயிண்ட்லேயுமே இல்லாத அத்தனை மூமெண்ட், எப்படி வேணாலும் மூவ் ஆகும் அப்படிங்கிறது ஒரே ஜாயிண்ட் வந்து தோள்பட்டை ஜவ்வு. அதே மாதிரி நிறையா பிரச்சனைகளையும் அதிகமாக கொண்டுள்ளது தோள்பட்டை ஜாயிண்ட். அதில் என்னென்ன மெயினான பிரச்சனை வருதுன்னா, நம்ம அன்றாட வேலையில் அத்தனை மூமெண்ட் இருக்கிறப்ப ஒரு சின்ன ப்ராப்ளம் ஆனாலே அந்த மூமெண்ட்டில் ரெஸ்ட்ரிக்ட் ஆகிறப்ப குறையிறப்ப நம்மளுக்கு மிகப்பெரிய அது என்ன சொல்கிறது, நம்மளுக்கு ஒரு இழப்பாக இருக்கும், நம்மளால் அதை செய்ய முடியல அப்படிங்கிற மாதிரி. அதில் முக்கியமான பிரச்சனை வந்து பார்த்திங்கன்னா தோள்பட்டை ஜவ்வு இறுக்கமாதல், ஃப்ரோசன் ஷோல்டர். அது முக்கியமாக சர்க்கரை வியாதி, தைராய்டு வியாதிகளுக்கு வருது. ரெண்டாவது மெயினான பிரச்சனை இள வயதினருக்கு வரக்கூடிய தோள்பட்டையில் அடிபட்டு தோள்பட்டை மூட்டு அடிக்கடி விலகுதல். இதற்கான காணொலிகள் நம்ம போட்டிருக்கோம். மூணாவது முக்கியமான காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தோள்பட்டை வயதானவர்களுக்கு ஏற்படக்கூடிய தோள்பட்டை ஜவ்வு கிழிதல். இது இள வயதினருக்கும் ஏற்படும். அது தோள்பட்டையில் அவ்வளோ அடிபடும், எலும்பு உடையாமல் ஜவ்வு மட்டும் கிழிதல் அளவுக்கு அடிபடுவதால் வர்றது. நான்காவது முக்கியமான பிரச்சனை வந்து பார்த்திங்கன்னா மெயினாக இந்த ஸ்போர்ட்ஸ் விளையாடுறவங்களாக இருக்கட்டும், கொஞ்சம் வயசானவங்களாக இருக்கட்டும், ஸ்போர்ட்ஸ் விளையாடுறவங்களுக்கு வரக்கூடிய முக்கியமான பிரச்சனை வந்து ஷோல்டர் இம்பீஞ்ச்மெண்ட் சிண்ட்ரோம். ஏன் இந்த ஷோல்டர் இம்பீஞ்ச்மெண்ட் சிண்ட்ரோம்னா தோள்பட்டை ஜவ்வு அழுத்தமாதல், இறுக்கமாதல் வேறு, ஜவ்வு கிழிதல் வேறு, தோள்பட்டை மூட்டு விலகுதல் வேறு, தோள்பட்டை ஜவ்வு அழுத்தமாவது வேறு. தோள்பட்டை ஜவ்வு கிழிவதற்கு முன்னால் அது அழுத்தமாகி கிழியலாம். அந்த அழுத்தத்திற்கு என்ன காரணம்? அந்த அழுத்தத்திற்கு முக்கியமாக இள வயதினர்கள் ரிப்பீட்டேட்டிவாக மூவ்மெண்ட் பண்ணுறது, விளையாடுறது, பால் தூக்கி வீசுறது, ஸோ வந்து வெயிட் தூக்குறது, ஒரு தோட்டத்தில் வேலை செய்கிறவங்க மம்முட்டியில் இப்படி வெட்டிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இதுவே அவங்களுக்கு வந்து ஒரு 10 வருஷமாக 20 வருஷமாக செஞ்சுட்டே இருப்பாங்க. ஸோ ரிப்பீட்டேட்டிவ் மூவ்மெண்ட். ஒரு அயன் பண்ணுறவங்க ரிப்பீட்டடாக அயன் பண்ணிகிட்டு இருப்பாங்க, ஒரு ஒர்க் பண்ணுறவங்க கட் பண்ணுறவங்க கட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அந்த பூ இது பண்ணுறதா இருக்கட்டும், ரிப்பீட்டேட்டிவாக இந்த மூவ்மெண்ட் பண்ணுறதா இருக்கட்டும், கையோட மூவ்மெண்ட் வந்து இப்படி இந்த மூவ்மெண்ட் பண்ணுறது, மேலே ஓவர் ஹெட் ஆக்டிவிட்டிஸ், கையை தலைக்கு மேலே தூக்கி வேகமாக வீசுவது, அதை அடிக்கடி பண்ணுவதால் ஏற்படக்கூடிய முக்கியமான பிரச்சனை தோள்பட்டை ஜவ்வு அழுத்தமாதல். ஸோ இந்த எல்லாத்துக்கும் இந்த தோள்பட்டை ஜவ்வு அழுத்தமாதல் எதனால் வருகிறது, அதை எப்படி கண்டறிவது, அதை எப்படி உறுதி செய்வது, அதற்கான தீர்வு என்ன, மருத்துவ முறைகளா அறுவை சிகிச்சையா, சிம்பிளான ஊசியில் சரி பண்ண முடியுமா, இல்லை நுண்துளை சிகிச்சை வரைக்கும் செல்ல வேண்டுமா அப்படிங்கிறத பற்றி விரிவாக இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். தோள்பட்டை இதுதாங்க. தோள்பட்டையில் வந்து ஒரு பந்து கிண்ணம் மூட்டில் இதுதான் பந்து, இது கிண்ணம். இது இந்த பந்துக்கு மேலே பந்து கிண்ணம் இல்லாமல் இதுக்கு இன்னொரு ஜாயிண்ட் இருக்குது, அதுதான் வந்து ஏசி ஜாயிண்ட்டு. அந்த அக்ரோமியன் மேலே டாப் போன் மேலே தொட்டால் தெரியுது பார்த்தீங்கன்னா, அந்த அக்ரோமியன் எலும்புக்கும் அந்த பந்துக்கும் இடையில ஒரு சந்து இருக்கிறது. அந்த சந்து வந்து கையை மேலே தூக்குற வரைக்கும் அந்த சந்து வந்து மெயின்டைன் ஆகும். அதுக்கு மேலே அது போய் முட்டுற மாதிரி இருக்கிறப்ப கையை மேலே தூக்குறப்ப கீழே பந்து கீழே போய்க்கும். ஸோ இதை வந்து டாப் மேலேருந்து கண்ட்ரோல் பண்ணுவது அக்ரோமியன் போன். இந்த இரண்டுக்கும் இடையில சப் அக்ரோமியல் ஸ்பேஸ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த பகுதியில் தான் நம்ம அழுத்தம் ஏற்படுகிறது. ஸோ அது வந்து எதனால் மெயினாக ஏற்படுகிறது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி சொன்ன மாதிரி ரிப்பீட்டேட்டிவ் மூமெண்ட், திரும்ப திரும்ப அந்த வேலையை தொடர்ச்சியாக செய்கிறது, ஒன்று தொழிலாகவோ இல்லை விளையாட்டாகவோ செய்வதால் வருகிறது. ரெண்டாவது, சில நேரங்களில் நார்மலாகவே இந்த தோள்பட்டை டாப் போன் சொன்னோம் பார்த்தீங்களா, இந்த டாப் போன் வந்து நார்மலாகவே சில நேரங்கள் வந்து தப்பட்டையாக இருக்காது. ஏன்னா ஒரு 17 விழுக்காடு தான் வந்து 100ல் 17 பேர்த்துக்கு மட்டும்தான் அந்த எலும்பு ஃப்ளாட்டாக இருக்கும். இப்படி அந்த ஃப்ளாட்டாக இருக்கிறப்போ இந்த பந்து இங்கே இருக்குது, கிண்ணம் இங்கே இருக்குது, பந்துக்கு மேலே டாப் போன் அப்படின்னா அக்ரோமியன், இது ரெண்டுக்கும் இடையில் உள்ள சந்து வந்து அதிகமாக இருக்க வேண்டும். ஸோ இந்த அதிகமாக இருக்கிறது இந்த தப்பட்டையாக இருந்துச்சுன்னா அதிகமாக இருக்கும். இந்த தப்பட்டை எத்தனை பேர்த்துக்கு இருக்கும்? 100க்கு 17 பேர்த்துக்கு தான் இருக்கும். 83 விழுக்காடு இருக்கிறவங்களுக்கு ஒன்று வளைந்தோ, அதில் பாதி 42%, 42 விழுக்காடு வந்து வளைந்தோ, இல்லைன்னா ஊக்கு மாதிரி கொக்கி மாதிரி ஹூக் அப்படின்னு சொல்கிறோம், கொக்கி மாதிரி அழுத்தியோ இருக்கும். ஸோ இப்போ இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே இந்த 83% மக்களுக்கு இந்த இம்பிஞ்ச்மெண்ட், தோள்பட்டை ஜவ்வு அழுத்தம் அதிகமாவதற்கு வாய்ப்புகள் மிகவும் அதிகம். மூன்றாவது காரணம் வந்து பார்த்திங்கன்னா வயதானதால் வருகிற ப்ராப்ளம். ரொம்ப ஏஜ் ஆயிடுச்சுனாவே ஆட்டோமேட்டிக்காக அந்த எலும்புகள் தேய்மானம் ஏற்படும், அதனால் அந்த பாதை குறுகலாகும், ஜவ்வுகள் வந்து வீங்கும், கிளியும், இதனாலையும் அந்த பாதை குறுகலாகும். ஸோ இது முக்கியமாக மூணு ப்ராப்ளம்: ரிப்பீட்டேட்டிவ் மூமெண்ட்ஸ், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த எலும்போட தன்மை, மூன்றாவது வந்து பார்த்திங்கன்னா வயதானதால் வருகிற தன்மை. ஸோ இப்போ இப்படி இருக்கிறப்போ இந்த தோள்பட்டை ஜவ்வு அழுத்தமாதல் என்ன மெயினான தொந்தரவு பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல் தோள்பட்டையில் வலி வரும். சொன்ன மாதிரி இந்த வலி ஒன்ஸ் வந்துருச்சுனாவே தோள்பட்டை பந்துகிண்ணம் மூட்டு எல்லா மூமெண்ட்டும் எல்லா வேலையும் அதில் நம்ம செய்ய முடியும். மேலே தூக்க முடியும், ஒரு பொருளை தூக்குறதா இருக்கட்டும், பின்னாடி கையை கொண்டு போகிறதா இருக்கட்டும், ஒரு பனியன் கழட்டுறதா இருக்கட்டும், முதுகு தேய்க்கிறதா இருக்கட்டும், இது மட்டும் அன்றாட வேலைகளில் வந்து அந்த வலி வரும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக அடுத்து என்ன நடக்குங்க, மூமெண்ட் வந்து நம்ம குறையும், மூமெண்ட் அதில் படுற அசைவுகள் குறையும். ஸோ அப்போ வலி வந்த உடனேயே மூமெண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன் ஆகிவிடும், அந்த கை மாரோட அசைவுகள் குறையும். அப்போ அதனால் வேலைகள் குறையும். மெயினாக தூங்குறப்ப வந்து பார்த்திங்கன்னா இப்படி பிறண்டு படுக்கும் பொழுது இப்படி கையை கொண்டு வரப்போ ஆப்போசிட் கை கிட்ட கொண்டு வரப்போ வலிக்கும், பின்னாடி கொண்டு வரப்போ வலிக்கும், மேலே தூக்குறப்போ கொண்டு வரப்போ வலிக்கும். ஸோ அப்போ இதனால் நம்ம விளையாட முடியாது, நம்மளோட அன்றாட வேலைகளை செய்ய முடியாது, தூங்கவும் கூட முடியாது. அது மாதிரி ஒரு தொந்தரவு வரும். ஸோ இந்த மாதிரி தொந்தரவு வந்து நம்ம என்ன பண்ணுறோம், உடனே வந்து எலும்பு முறிவு மருத்துவரை அணுகிறோம். அணுகி அவர் வந்து முறையாக கிளினிக்கல் எக்ஸாமினேஷன், அவங்கள வந்து என்ன ப்ராப்ளம் இருக்குது, எவ்வளோ நாளாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சில டெஸ்ட்டுகள்லாம் பண்ணி பார்ப்பாங்க. முக்கியமாக இந்த கையை இப்படி நம்ம கொண்டு வரோம் பார்த்தீங்களா, ஆப்போசிட்டில் மேலே தூக்கி ஆப்போசிட் தோள்பட்டையை தொடுற அளவுக்கு இப்படி கொண்டு வரப்போ இது போய் அந்த எலும்பில் முட்டுற இடத்துல இடையில் பற்பட்ட சந்து இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த சந்து தான் அழுத்தமாதல் சொல்கிறோம். அந்த அழுத்தம் இல்லாமல் இருந்தால் வலி இருக்காது. அழுத்தமாகி ஏதோ ஒரு புண்களோ இல்லை எலும்புகள் ப்ராப்ளமோ இருந்ததுன்னா அந்த இடத்துல வந்து இம்பிஞ்ச்மெண்ட் சிண்ட்ரோம், தோள்பட்டை ஜவ்வு அழுத்தமாவதால் வலி வந்துச்சுன்னா அதை வந்து டெஸ்ட்டு பாசிட்டிவ்னு கிளினிக்கில் நம்ம கண்டுபிடிச்சிடுறோம். அதாவது நம்ம மருத்துவர், எலும்புமுறிவு மருத்துவர் கண்டறிவார். அதை சில நேரங்கள் எக்ஸ்ரே எடுத்து பார்த்து இந்த மாதிரி வந்து அந்த சந்து பார்த்திங்கன்னா இதில் சுத்தமாகவே இல்லை, இந்த எலும்பு மேலே ஏறி அந்த டாப் போனோட டச் பண்ணிகிட்டு இருக்கு. ஸோ இது வந்து மிக முத்திய நிலையில் உள்ள தோள்பட்டை ஜவ்வு அழுத்தமாதல். இதை இன்னும் உறுதி செய்யணும்னா எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்து பார்க்கணும். எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்து பார்க்க பந்து இங்கே இருக்குது, டாப் போன் இங்கே இருக்குது, இதுக்கு இடையில வந்து பார்த்திங்கன்னா இம்பிஞ்ச்மெண்ட், இங்கே நீர் கோர்த்துருக்கு. இது ஆரம்ப நிலை. இன்னும் நீர் கோர்க்கிறதுல வந்து நிலையை எப்படி நம்ம வகைப்படுத்தணும் அப்படின்னா எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்து பார்த்துட்டு இதில் ஸ்டேஜை நம்ம எப்படி படுத்துகிறோம்னா ஆரம்ப நிலையில் வந்து நல்லா இருக்கிற எலும்பில் இது ஜவ்வு, இது பந்து, இது கிண்ணம், இது டாப் போன், இது ரெண்டுக்கு இடைப்பட்ட பகுதி இப்படி ஃப்ரீயாக இருக்கும். ஸோ அப்போ தோள்பட்டை ஃப்ரீயாக மேலே வரும், பின்னாடி கொண்டு போகலாம், முன்னாடி கொண்டு போகலாம், ஆப்போசிட் சைடில் கொண்டு போகலாம். ஸோ இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா முதல் ஸ்டேஜ், ரெண்டாவது ஸ்டேஜ், மூன்றாவது ஸ்டேஜ், அதாவது ஆரம்ப நிலை, இடைப்பட்ட நிலை, முத்திய நிலை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆரம்ப நிலையில் வந்து இந்த ஜவ்வில் வந்து வீக்கம் மட்டும் ஏற்படும். அப்போ இந்த பாதை சென்டரில் மட்டும் குறுகலாகுது. இப்போ இன்னும் கொஞ்ச நாள் போகிறப்ப என்ன ஆகுதுன்னா அது வீக்கமாகி இந்த எலும்போட உரச ஆரம்பிக்கிறப்ப அங்கங்கே கிழிதல்கள் ஏற்படும், டேர், சின்ன சின்ன கிழிதல்கள் ஏற்படும். ஸோ இது ரொம்ப முத்தி இருக்கிறப்ப கிழிதல் அதிகமாகி இந்த எலும்பு பகுதி, இந்த ஜவ்வு இந்த இடத்துல கேப்பு கிழிஞ்சதுனால இதோட உரசி உரசி இந்த இடத்துல காட்லேஜ், அதாவது ஆஸ்டியோஃபைட், எலும்பு எக்ஸ்ட்ரா எலும்பும் தேய்மானம் ஆரம்பிக்கும். ஸோ ஜவ்வு வீக்கம் வருதல், ஜவ்வு கிழிதல், ஜவ்வு கிழிதலுடன் எலும்பும் தேய்மானமாதல். ஸோ இதை 3 ஸ்டேஜாக நம்ம பிரிக்கிறோம். இதை ஒன்றாவது ஸ்டேஜ்லேயும் ரெண்டாவது ஸ்டேஜ்லேயும் மேக்சிமம் ஒரு 90% இதை நம்ம வந்து எப்படி அதை சரி பண்ண முடியுங்க, இதை உறுதிப்படுத்திட்டோம் இந்த ஸ்டேஜ் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சோன்னா அறுவை சிகிச்சை இல்லாமலேயே சிம்பிளான மேனேஜ்மெண்ட். முதல்ல வலி வருது, வலியை குறைக்க வேண்டும், வலி நிவாரணம், ஐஸ் வைத்துக் கொள்வது. அந்த இடத்துக்கு அதிகமாக மூவ்மெண்ட் பண்ணாதானே ப்ராப்ளம் ஆகுது. ஓரிரு வாரங்கள் வந்து ரெஸ்ட் கொடுத்து பெல்ட் போட்டு ஐஸ் வைத்து பெயின் கில்லர் ஜெல் ஆயின்மெண்ட் ஏதாவது போட்டு அதுக்குண்டான வலி நிவாரண மாத்திரைகள் சாப்பிடலாம். ரொம்ப வலி அதிகமாக இருக்கும்போது இன்ஜெக்ஷன் போடலாம். ஃபிசியோதெரப்பி முறைகள், ஐஎஃப்டி, லேசர் அது போன்ற முறைகள், ஷாக்வேவ் தெரப்பி அது போன்ற முறைகள்லாம் நம்ம பண்ணோம்னா நல்லா குறையும். ஓரிரு வாரங்கள், கண்டிப்பாக ஓரிரு வாரங்கள், சில நேரங்களில் ஓரிரு மாதமே ஆகும், 4 வாரமே ஆகலாம். 4 வாரங்களிலிருந்து 6 வாரங்களுக்கு இந்த சிம்பிள், அதாவது சாதாரண எளிய மருத்துவ முறைகளை நம்ம கையாள வேண்டும். 6 வாரங்களில் குறையவில்லை அப்படின்னா நம்ம இதில் வந்து ஸ்டேஜ் 1 இருந்ததுன்னா முடிஞ்ச அளவுக்கு ஒரு இரு வாரங்களே குறைஞ்சிரும். ரெண்டாவது ஸ்டேஜ் அப்படிங்கிறப்ப வந்து முடிந்த அளவுக்கு அது வந்து ஒரு மாதங்கள் அதிகபட்சம், 4 வாரங்கள்லேருந்து 6 வாரங்கள். சில நேரங்களில் ரெண்டாவது ஸ்டேஜில் ஜவ்வு கிழிதிலிருந்து குறையவில்லை என்றால் எம்ஆர்ஐயில் உறுதிப்படுத்திட்டோம்னா மருத்துவ முறையிலையும் குறையவில்லை என்றால் நம்ம என்ன பண்ணலாம், ஸ்கேன் பண்ணி அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் மூலமாக அந்த ஜவ்வு கிழிதல் இம்பிஞ்ச்மெண்ட் ஆன இடத்தை அந்த தோள்பட்டை ஜவ்வு அழுத்தமான இடத்தை முறையாக சரியான இடத்தில் கண்டறிந்து அந்த இடத்துல நம்ம அது மூலமாக இன்ஜெக்ஷன், ஸ்டீராய்டு இன்ஜெக்ஷன் பற்றி நம்ம நிறையா பதிவுகள் போட்டிருக்கோம். இது வந்து உடம்பை பாதிக்காத அந்த இடத்தில் மட்டும் வேலை செய்கிற ஸ்டீராய்டு. இதனால் எனக்கு வந்து சர்க்கரை வியாதி இருக்குது அதிகமாயிருமானா ஆகாது. இதனால் எனக்கு உடம்புல நிறைய உபாதைகள் ஏற்படுமா ஸ்டீராய்டு போட்டானா அப்படியும் ஆகாது. அந்த இடத்தில் மட்டும் வேலை செய்யும். அந்த பிரச்சனைக்கு ஒருவேளை அந்த இன்ஜெக்ஷனை அறுவை சிகிச்சையை தவிர்க்கிற அளவுக்கு அந்த இன்ஜெக்ஷன் வேலை செய்து வலியை உடனே வந்து ஒரு மந்திரம் போல் சரி பண்ணும். ஒரு சில நேரங்கள் மாத்திரைகள் சாப்பிட்டு இன்ஜெக்ஷன் போட்டும் குறையில, ஒருவேளை ஸ்டேஜ் அதிகமாக இருக்குது, ஜவ்வு கிழிதல் அதிகமாக இருக்குது, மேலே எலும்புகளே தேய்மானம் ஆயிருச்சு அப்படிங்கிற ஸ்டேஜில் நம்ம கண்டிப்பாக அதற்கு நுண்துளை சிகிச்சை தான் செய்ய வேண்டும். நுண்துளை சிகிச்சை அப்படிங்கிறது ஒரு இன்ஜெக்ஷன் முறையிலிருந்து கொஞ்சம் அட்வான்ஸ்டாக, இது ஓப்பன் சர்ஜரி கிடையாது. இது வந்து கிழிக்காமல் ஒரு சிறு துவாரங்கள் பின்னாடியும் ஃப்ரண்ட்லேயும் பின்னாடியும் முன்னாடியும் பின்னாடியும் ஒரு சிறு துவாரம் விட்டு அதில் வழியாக ஒரு கேமரா விட்டு அந்த ஜவ்வு வளர்ந்துருக்குது பார்த்தீங்களா, அந்த பகுதியை வந்து வீக்கமான பகுதி, கிழிதலான பகுதி, அந்த இடத்துல பர்சான்னு நம்ம சொல்லுவோம். அந்த அழுத்தமான பகுதி அழுத்தத்தை குறைத்து அந்த எலும்பு வளர்ந்து கருவான மாதிரியும் ஊக்கான மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதை டைப் 1 ஃப்ளாட்டாக செய்ய வேண்டும். ஒரு பக்கம் மட்டும் தொங்கிக்கிட்டு இருக்கும், ஒரு பக்கம் மட்டும் வளைஞ்சிருக்கும். அதை நேராக செஞ்சு சரிசமமாக செய்கிறப்ப அந்த எலும்பினால் வருகிற அழுத்தத்தை கண்டிப்பாக ஒரு ஊசி முறையிலோ ஃபிசியோதெரப்பியிலோ குறைக்க முடியாது. அதற்கு இந்த மாதிரி நுண்துளை சிகிச்சை பண்ணி அந்த பர் மூலமாக அந்த எலும்பை நேர் பண்ணிடுறோம். அதாவது type 3 acromion, type 2 acromion, type 1 acromion, நல்ல அக்ரோமியனாக நேரான அக்ரோமியனாக பண்ணிடுறோம். டாப் போனை இடையில இருக்கிற ஜவ்வு பகுதியை நுண்துளை சிகிச்சையில் க்ளீன் பண்ணி லேசர் மூலமாக க்ளீன் செய்கிறோம். ஜவ்வு உள்ள கிழிந்திருந்தால் பார்ஷியல் டேர் இருந்தால் அதை ஸ்டிச் பண்ணிடலாம். ஃபுல் டேர் இருந்தால் முழுவதுமாக கிழிந்திருந்தால் நான் சொன்ன மாதிரி தோள்பட்டை ஜவ்வு கிழிதல் அப்படிங்கிற காணொலியில் அதை பற்றி விளக்கமாக போட்டிருப்பேன். ஸோ அது வந்து இதெல்லாம் ஊசி முறையும் மாத்திரைகளும் குறையாத பட்சத்தில் தான் நம்ம நுண்துளை சிகிச்சை செய்கிறோம். அப்போ நுண்துளை சிகிச்சை செய்கிறப்ப மேலே இருக்கிற எலும்பாக இருக்கட்டும், அதனோட வளைவாக இருக்கட்டும், இடையில இருக்கிற ஜவ்வு பகுதியாக இருக்கட்டும், கீழே இருக்கிற ரொட்டேட்டர் கஃப் ஜவ்வு கிழிதலாக இருக்கட்டும், மூன்றையும் ஒரே நேரத்தில் சரி செய்து முழுமையாக அதிலிருந்து நம்ம குணமாக முடியும். இந்த நுண்துளை சிகிச்சை வந்து செய்தோம்னா, அதாவது வெறும் க்ளீன் மட்டும் பண்ணோம்னா நம்ம இமிடியேட்டாக ஓரிரு நாட்கள்லேயே கையை மூவ்மெண்ட் பண்ணி ஃபிசியோதெரப்பி பண்ணி பழைய நிலைமைக்கு திரும்ப முடியும். ஓரிரு வாரங்களில் நீங்கள் பழைய நிலைமைக்கு நீங்கள் பழைய ஒர்க்குக்கே போயிடலாம். ஒருவேளை அந்த ஜவ்வு கிழிதல் அதிகமாக இருந்து ஜவ்வை ஒட்ட வைக்கிறதுனா அதுக்கு protocol, post operative protocol, shoulder surgery பண்ணதுக்கப்புறம் எப்படி நம்ம முறையாக பயிற்சி செய்ய வேண்டும், எவ்வளோ நாள் கழித்து நம்ம நல்ல நிலைமைக்கு நம்மளுடைய பழைய நிலைமைக்கு திரும்ப முடியும் அப்படிங்கிறத வந்து நம்ம அந்த ஒரு தனியாக ஒரு காணொலி போட்டிருக்கோம். பட் முடிந்த அளவுக்கு அதிகபட்சம் 4 வாரங்கள்லேருந்து 6 வாரங்கள் தான். அதிலிருந்து பழையபடி நார்மலாகி நீங்கள் பழைய ரொட்டீன் ஒர்க்குக்கு போயிடலாம். ஸ்போர்ட்ஸ் பர்சனாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக 3 months அதை நுண்துளை சிகிச்சை செய்து அதற்கு உண்டான போஸ்ட் ஆப்ரேட்டிவ் ஃபிசியோதெரப்பி, ரீஹாபிலிட்டேஷன் எல்லாம் செய்து ஒரு 3 மாதங்கள் கழித்து உங்களோட ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பழைய நிலைமைக்கு திரும்பலாம். ஸோ இது எல்லாமே ஷோல்டர் தோள்பட்டை ஜவ்வு அழுத்தமாதல் வருகிற காரணமும் அது உன்னை கண்டறிதலும் அதற்கான தீர்வும். இது வந்து 90% எங்களை பொறுத்தவரை அது நுண்துளை சிகிச்சை தேவையில்லை. இதை வந்து சிம்பிளான மருத்துவ முறைகள், சிம்பிளான ஃபிசியோதெரப்பி, மாத்திரைகளே போதுமானது. அதிகபட்சம் அதற்கு வந்து இந்த அல்ட்ராசவுண்ட் கைடட் இன்ஜெக்ஷன் போதுமானது. சில நேரங்களில் நம்ம முத்த விட்டுட்டு ரொம்ப லேட்டாக நம்ம வந்து டாக்டர் காமிக்கிறப்போ இந்த மாதிரி வந்து அறுவை சிகிச்சை, நுண்துளை சிகிச்சை தேவைப்படும் அளவுக்கு வந்துடும். ஸோ இந்த பதிவு வந்து உங்களுக்கு இது மாதிரி போன்ற தோள்பட்டையில் ப்ராப்ளம் இருந்தால் உடனே உங்கள் எலும்புமுறிவு மருத்துவரை அணுகி அதற்கு முறையாக பரிசோதனை செய்து ஆரம்ப நிலையை கண்டறிந்து அதற்கு சிம்பிளான வழிமுறைகளில் பெரிதாகாமல் பார்த்து கொள்ளுங்கள். இதில் ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் என்னோட வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.